உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய வொருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழுவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொள விடுகொம்பொடு தீண்டி தூமாமழை துறுகல் மிசை சிறுநுண் துளி சிதற ஆமாம்பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. வேலிம் மயில் பெடையோடு உறை பொழில் சூழ்கழை முத்தம் சூலிம் மணி தரைமேல் நிறை சொரியும் விரிசாரல் ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வலி தொலை சேவடி தொழுவாரன புகழே. உதிரும் மயிர் இடுவென் தலை கலனா உலகு எல்லாம் எதிரும் வலி உணல் ஆகும் எருது ஏறுவது அல்லால் முதிரும் சடை இளவன் பிறை முடிமேல் கொள அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கு இடம் அண்ணாமலை அதுவே. மரவம் சிறை தரளம் மிகு மணி உந்து வெண்ணருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உரவம் சடை உலவும் புனல் உடன் ஆவதும் ஓரார் குரவங்கமழ் நறுமன் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகுந்தனை துணிவார் பொழியணிவார் அது பருகி கருகும் மிடறு உடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்கு உரு நோய் அடையாவே. கரிகாலன் குடர் கொள்வன கழுது ஆடிய காட்டில் நரியாடிய நகுவெண்டலை உதையுண்டு அவை உருள எரியாடிய இறைவர்க்கு இடம் என வண்டு இசை முரல அரியாடிய கண்ணாளொடும் அண்ணாமலை அதுவே.
ஒளிரு புலி அதழ் ஆடையன் உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிரு குரல் மதவாரண வதனம் பிடித்து உரித்து வெளிரூபட விளையாடிய விகிர்தன் இராவணனை அளூறுபட அடத்தானிடம் அண்ணாமலை அதுவே. விளவார்கனி படனூறிய கடல் வண்ணனும் வேதக்கிளர் தாமரை மலர்மேல் உரைகேடு இல் புகழோனும் அளவாவணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளரா முலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே. வேர் வந்து உற மாசு ஊர்தர வெயில் நின்று உழல்வாரும் மார்பம் புதை மலி சீவர மறையா வருவாரும் ஆரம்பர்தமை உரை கொள்ளன்மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண்மழுப்படையா நல்ல கழல் சேர்வது குணமே. வெம்பு உந்திய கதிரோன் ஒளி விலகும் விரிசாரல் அம்பும் தீமூயையில் எய்தவன் அண்ணாமலை அதனை கொம்பு உந்துவ குயில்லாலுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம்.